நம்மை படைத்த தேவன் சொல்லுகிறார், இதை எத்தனை பெரிய பாக்கியம் பாருங்கள். நாம் எந்த சூழ்நிலையில் அவரிடத்தில் வந்தாலும் அவர் நம்மோடு சேர்ந்து விடுகிறார். நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் அந்த கெட்ட குமாரனுடைய சம்பவம் ஒரு ஓமையாகத்தான் சொல்லப்பட்டது. தகப்பன் தான் அனுப்பினது போல அங்கு பிள்ளை வரவில்லை. இப்பொழுது அவன் போட்டிருக்கிறது ஒரு கிழிந்த சட்டை, ஒரு அழுக்கு சட்டை. அவனிடத்திலிருந்து எல்லாவற்றையுமே இழந்து விட்டான். அவன் ஒரு நிர்பந்தமான நிலைமையில இருக்கிறான். ஒரு பன்றி வளர்க்கிற குடியானவனோடு சேர்ந்து விட்டான். ஆனால் எந்த சூழ்நிலையில் இருந்து அவன் திரும்ப தகப்பனிடத்தில் சேர விரும்பி வரும்போது தகப்பன் எந்த ஒரு கட்டுப்பாடும் இல்லாமல் அவனை கட்டி அணைக்கிறவராயிருக்கிறார். அங்கே பாருங்கள், அவனிடத்தில் அவர் எந்த வார்த்தையும் சொல்லவில்லை. என் பிள்ளை என்னோடு கூட வந்துவிட்டான் என்ற ஒரே ஒரு காரியத்தோடு கூட தேவன் அவனை சேர்த்து கொண்டது மாத்திரமல்ல, அன்று அந்த வீட்டையே சந்தோஷமாக்கி விட்டான் தகப்பன். அவனுக்காகவே ஒரு புதிய உடை எடுத்து வைத்திருந்தார். அவனுக்காகவே ஒரு மோதிரத்தையும் அணிந்து அவனை கனப்படுத்தி நிறுத்தினார். அத்தனை நல்ல தகப்பனை நாம் ஆராதிக்கிறோம். அதனால்தான் இந்த காலை வேளையில் இந்த கூட்டத்தினுடைய முக்கியமான நோக்கம் கேட்டீர்கள் என்றால், நாம் தேவனோடு சேரும்போது தேவன் நம்மோடு சேருகிறார். அதுதான் இந்த கடைசி காலத்தில் வாழுகிற தேவனுடைய பிள்ளைகளுக்கு இருக்கிற மிகப்பெரிய பிரச்சனைகள். தேவனோடு சேர விடாதபடிக்குத்தான் இன்றைக்கு செல்போன்கள், டிவி போன்ற காரியங்கள், பயங்கரமான அடிக்ஷன் எல்லாவற்றையும் கொண்டு வந்துவிட்டு நம்மை அறியாமலே நம்முடைய நேரத்தை களவாடி விடுகிறான். அவனுடைய நோக்கம் நேரத்தை திருட வேண்டும் என்றா நீங்கள் தேவனோடு சேர்ந்து விடக்கூடாது என்று. அவனுடைய நோக்கம் நேரத்தை திருடுவது என்றாலும், நேரம் இருந்தால் நீங்கள் தேவனை தேடி விடுவீர்கள் என்று அநேகருடைய வாழ்க்கையை நான் கேட்கும்போது அநேக பெற்றோர்கள் சொல்லுகிறார்கள், என் பிள்ளை திடீரென்று தூங்கி 2 மணிக்கு காலையில் எழும்பி திடீரென்றால் பயங்கரமான சத்தம் கேட்கிறது, கையிலே மொபைல் வைத்து விளையாடுகிறான். நாளெல்லாம் என் வாழ்க்கையில் அந்த வயசில் 2 மணியெல்லாம் பார்த்ததே கிடையாது. காலை 2 மணியெல்லாம் நான் எந்திரிச்சதே கிடையாது. காலை 2 மணிக்கு ஒருத்தன் எழும்பி ஒரு ஃபோனை எடுத்து கேம் விளையாடுகிறான் என்றால் அவனை எந்த அளவிற்கு சத்துரு அடிமையாக்கி வைத்திருக்கிறான் என்று நீங்கள் பாருங்கள். மனிதர்கள் தூங்கி எழும்பினாலே அவர்களுடைய கை செல்போனைத்தான் தேடி ஓடுகிறது. இப்படி தேவனை விட்டு பிரிப்பதற்கான காரியங்கள் இன்றைக்கு உலகத்திலே உண்டாகி இருக்கிறது. ஏன் பிரிக்கிறான்? மனிதனும் தேவனும் பிரிந்து விட்டால் மனிதன் தோற்று போய் விடுவான். மனிதனை அவன் ஈஸியாக அடித்து விடுவான். மனிதனுடைய வாழ்க்கையை நிர்மூலமாக்கி விடுவான். அவனுடைய நோக்கமே அதுதான். உங்களுடைய நோக்கம் அதிலிருந்து கவனமாக இருக்க வேண்டும். வேலைப்பளு வரும், பெரிய பிஸியான ஷெட்யூல்கள் வரும், காலை எழும்பின உடனே நம்முடைய முயற்சிகளை தேடி ஓட வேண்டியது வரும். காலை சீக்கிரமாக எழும்ப வேண்டும் என்றால் அதற்கு முன்னாக நீங்கள் தேவனிடத்திலே சேர வேண்டும்.